Hello guys, welcome to samu T N P S C. நாம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா sixth to twelfth வரைக்கும் இருக்கிற தமிழ் தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ப்ரியாரிட்டி கொடுத்து வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கோம். ஆல்ரெடி sixth இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இப்போ சிக்ஸ்த்தில் வந்து ஃபஸ்ட் லெசன் செகண்ட் லெசன் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தேர்ட் லெசன், ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வேணும்னா, அதாவது என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், சான்றோர்களும் தமிழ் தொண்டும், அதே மாதிரி sixth to twelfth வரைக்கும் வந்து லைன் பை லைன் கொஷின்ஸ், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலகிராம் லிங்க் இருக்குது, அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தது எது எது அப்படின்னா தமிழ் தேன், இயற்கை இன்பம், இது ரெண்டு டாபிக்ஸ் வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து எந்திர உலகம் தான் வந்து பார்க்க போகிறோங்க, ஓகேங்களா? இயல் மூன்று அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்து தான் வந்து இதில் வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த டாபிக்ஸில் அறிவியல் ஆத்திச்சூடி, அறிவியல் ஆத்திச்சூடியை எழுதியவர் யாருன்னா நெல்லை சு முத்து அவர்கள் தான் வந்து எழுதியிருக்காங்க. யாரு? நெல்லை சு முத்து. அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் ஆத்திச்சூடி. இப்போ நமக்கு ஆத்திச்சூடினாவே ஔவையார் தான் வந்து ஞாபகம் வரும், ஓகேங்களா? அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை சு முத்து அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அகர வரிசையில் அறிவுரைகள் சொல்லும், ஓகேங்களா? புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ப அறிவுரைகளை கூறியவர் யாருன்னா பாரதியார். அதாவது ஜென்ரலாக ஆத்திச்சூடினா ஔவையார், இதே புதிய ஆத்திச்சூடினா பாரதியார், இதே அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து, ஓகேங்களா? பின்வரும் அறிவியல் ஆத்திச்சூடி வரிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனா அறிவியல் சிந்தனைக்குள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம், ஓகேங்களா? இயன்றவரை அப்படின்னா தெரியும், முடிந்தவரை. ஒருமித்து அப்படின்றது ஒன்றுபட்டு, ஔடதம் அப்படின்றது மருந்து, ஓகேங்களா? தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் யாருன்னா நெல்லை சு முத்து தான், ஓகேங்களா? நெல்லை சு முத்து அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர், ஓகேங்களா? இவர் வந்து அறிவியல் அறிஞராகவும் இருந்திருக்காரு, கவிஞராகவும் இருந்திருக்காரு. அவர் பணியாற்றிய நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்திலையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இந்திய விண்வெளி மையத்திலையும் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? நெல்லை சு முத்து எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை, எவ்வளோனா எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை வந்து எழுதியிருக்காங்க, ஓகேங்களா? இதில் அவ்வளோதான் இதில் கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ். அறிவியலால் ஆள்வோம், அறிவியல் ஆய்வுக்கு எல்லை இல்லை, மனிதனின் நகலாக மனிதனால் படைக்கப்பட்டது எதுனா எந்திர மனிதன். மனிதனுடைய நகல் எதுனா எந்திர மனிதன். வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் என்று பாடியவர் யாருன்னா மகாகவி பாரதியார். ஓகேங்களா? வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாடினவர் யாருன்னா மகாகவி பாரதியார். கணியனின் நண்பன். இந்த டாபிக்ஸ்ல என்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ரொபாட். ஓகேங்களா? ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாருன்னா காரல் கபெக். ஓகேங்களா? காரல் கபெக். காரல் கபெக் அப்படின்றவர் எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா செக் நாட்டை சேர்ந்த ஒரு நாடக ஆசிரியர். ஓகேங்களா? காரல் கபெக். காரல் கபெக் எப்போ வந்து இதை எழுதுனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல எழுதிய நாடகத்தில் ரோபோ என்னும் சொல்லை வந்து கையாண்டிருக்காரு. ரோபோ என்னும் சொல்லுக்கு என்ன பொருள் பார்த்தோம்னா அடிமை. ஓகேங்களா? மனிதர்கள் தம் வேலைகளை எளிதாக செய்ய முதலில் கண்டுபிடித்தவை எந்திரங்கள். ஓகேங்களா? நுட்பமான கடினமான ஒரே மாதிரியான வேலைகளை மனிதரை விட விரைவாக தானே செய்து முடிக்கும் எந்திரம் வந்து தானியங்கி. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானாக இயங்கும் எந்திரம் தான் தானியங்கி. ஓகேங்களா? மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானாக இயங்கும் எந்திரம் தானியங்கி. இதுவே பிரிட்டானிகா கலைக்களஞ்சியம் இருக்கு இல்லையா, அது வந்து தானியங்கிக்கு என்ன விளக்கம் தராங்கன்னா இவை தோற்றத்தில் மனிதர் போல இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல செயல்களை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் தானியங்கிகள் செய்யும் பணிகள் எதுனா உற்பத்தி செய்தல், பழுதுகளை நீக்குதல். இதெல்லாம் தொழிற்சாலைகளை யூஸ் ஆகுது. பிற கோள்களுக்கு சென்று ஆய்வு நடத்தவும் செயற்கைக்கோள்களை இயக்கவும் பயன்படுத்துபவை எதுனா தானியங்கிகள் தான். அதாவது இந்த தானியங்கிகள் எப்படிலாம் எங்கெங்கெல்லாம் வந்து யூஸ் ஆகுது அப்படின்றத தான் கொடுத்துருக்காங்க. உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்ய பயன்படுபவை. ஓகேங்களா? அங்கே வந்து அந்த தட்பவெப்ப நிலையெல்லாம் மனிதர்களுக்கு வந்து சூட்டாகாமல் இருக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் வந்து தானியங்கிகள் தான் வந்து அனுப்புவாங்க. உலகில் மனிதர்கள் செல்ல முடியாத இடங்கள்னு பார்த்தீங்கன்னா பெருங்கடலினுடைய அடி ஆழம், துருவ பகுதிகள், உறைநிலைக்கும் கீழே வெப்பநிலை உள்ள இடங்கள். ஓகேங்களா? இடங்கள் இருக்கிற அந்த துருவ பகுதிகள் இங்கெல்லாம் தான் போக முடியாது. எந்திர மனிதர்களும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அதாவது எந்திர மனிதர்களுக்கும் தானியங்கிகளுக்கும் உள்ள வேறுபாடு வந்து செயற்கை நுண்ணறிவு தான். ஓகேங்களா? செயற்கை நுண்ணறிவு என்பது எந்திர மனிதர்களுள் வடிவமைத்து வைக்கப்பட்டு உள்ள கட்டளைகள். செயற்கை நுண்ணறிவை கொண்டு இயங்குபவை வந்து எந்திர மனிதர்கள். ஓகேங்களா? டீப் ப்ளூ. டீப் ப்ளூ அப்படின்றது என்னன்னா ஒரு மீத்திறன் கணினி. ஓகேங்களா? டீப் ப்ளூ என்னும் மீத்திறன் கணினியை உருவாக்கியவர் எது அப்படின்னா உருவாக்கிய நிறுவனம் வந்து ஐபிஎம். ஓகேங்களா? ஐபிஎம். உலக சதுரங்க வெற்றியாளர் யாருன்னா கேரி காஸ்பரோவ் இருக்கார் இல்லையா, அவங்க அவரையே வெற்றி கொண்ட ஒரு மீத்திறன் கணினி அப்படின்னா டீப் ப்ளூ தான். இந்நிகழ்வு நடைபெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம்.
சென்சர்ஸ் என்பதை குறிக்கும் தமிழ் சொல் என்னன்னா நுண்ணுணர்வு கனி கருவிகள். ஓகேங்களா? சென்சர்ன்றது நுண்ணுணர்வு கருவிகள். சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதை குறிக்கும் சொல் என்ன அப்படின்னா மீத்திறன் கணினி, தமிழ் சொல். ஓகேங்களா? சோஃபியா அப்படின்றது யாரு? உலகிலேயே முதன் முதலாக ஒரு ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு வந்து சவுதி அரேபியா. அந்த ரோபா தான் சோஃபியா. ஓகேங்களா? சோஃபியாவுக்கு ஐக்கிய நாடுகள் சபை வழங்கிய பட்டம் வந்து புதுமைகளின் வெற்றியாளர் அப்படின்ற பட்டம் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஐநா சபையால் முதன் முதலாக பட்டம் வழங்கப்பட்ட ஒரு உயிரில்லாத பொருள் அப்படின்னா சோபியா தான். ஓகேங்களா? அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஒளி பிறந்தது. அப்துல் கலாமுடன் நடைபெறும் நேர்காணலின் தலைப்பு ஒளி பிறந்தது. ஓகேங்களா? அப்துல் கலாமுடன் நடைபெறும் நேர்காணலினுடைய தலைப்பு என்ன? ஒளி பிறந்தது. குழந்தைகளுக்கும் அப்துல் கலாமுக்கும் இருக்கிற கான்வர்சேஷன் பத்தி வந்து இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் யாருன்னா அப்துல் கலாம் ஐயா அவர்கள். எதிர்காலம் பற்றி கனவு கண்டு அதை அடைய வேண்டும் என விரும்பியவரும் அவர்தான். அப்துல் கலாம் பத்து வயது சிறுவனாக இருந்தபோது ஆசிரியர் அறிவியல் ஆசிரியர் விளக்கி கூறிய செய்தி பறவைகள் எப்படி பறக்கின்றன என்பது. ஓகேங்களா? வானில் பறக்க வேண்டும் என்பதை அப்துல் கலாம் தமது வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டது அவரது பத்தாம் வயதில். அதாவது அவர் பத்து வயதுல வந்து அவங்க சார், அதாவது அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய சயின்ஸ் டீச்சர் வந்து பறவைகள் எப்படி பறக்குது அப்படின்றத விளக்கி சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி பறவைகளை பறக்கிற மாதிரி நாமளும் பறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசை வைப்பார். ஓகேங்களா? வானில் பறக்க வேண்டும் என்பதே அப்துல் கலாமின் அறிவியல் ஆர்வத்தினுடைய தொடக்கமாக இருந்திருக்கு. அப்துல் கலாமுக்கு பிடித்த நூல் எது? தமிழ் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். அப்துல் கலாமின் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளிழுக்கல் ஆகா அரண். ஓகேங்களா? அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளிழுக்கல் ஆகா அரண். அப்துல் கலாமுக்கு பிடித்த மற்றொரு நூல் பார்த்தீங்கன்னா லிலியன் வாட்சன் எழுதிய விளக்குகள் பல தந்த ஒளி, அதாவது லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படின்ற புக்கு பிடிக்கும். ஓகேங்களா? யார் எழுதுனது? லிலியன் வாட்சன். விளக்குகள் பல தந்த ஒளி என்னும் நூலின் மூலம் அப்துல் கலாம் பெற்றவர் என்னன்னா அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி, இது எல்லாமே அந்த நூலிருந்து பெற்றிருக்காரு. அப்துல் கலாம் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எது எதுனா போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முந்நூறு கிராம், எவ்வளோ? த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அந்த எடையில வந்து செயற்கை கால்கள் வந்து உருவாக்கப்பட்டது. போலியோவினால் பாதிக்கப்பட்டவர்கள் முதலில் பொருத்தி கொண்டவை என்னன்னா மூன்று கிலோ எடையுள்ள செயற்கை கால்கள். அதாவது அதனோட வெயிட்டே வந்து மூன்று கிலோ இருக்கும். ஆனால் அதை வந்து வெயிட்டு லாஸ் பண்ணணும், ஆனால் அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி செயற்கை கால் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸில் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்துல் கலாம் ஆலோசனையில் செயற்கைக்கால் உருவாக்கப்பட்ட உருவாக்க பயன்பட்ட பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கருவிகளில் பயன்படுத்தப்படும் கார்பன் இலையை வச்சு தான் பண்ணியிருந்திருக்காங்க.
அந்த செயற்கைக்கோள்களோட எடை எவ்வளோ? த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ். ஓகேங்களா? சுதந்திர இந்தியாவின் வெற்றிகளாக அப்துல் கலாம் குறிப்பிடுபவை எது அப்படின்னா உணவு உற்பத்தியில நம்ம தன்னிறைவு அடைஞ்சிட்டோம். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்ப துறையிலும் வந்து மிகுதியான வளர்ச்சி வந்து இருக்கு நம்மகிட்ட. எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறம் நம்மிடம் இருக்கு. அணு உலைகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பதில் வந்து முன்னணியில் இருக்கிறோம். பாதுகாப்பு துறையை பொறுத்த வரைக்கும் அக்னி மற்றும் பிருத்திவி ஏவுகணைகளை செலுத்துவதில் வெற்றி பெற்றுள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா நிலவுக்கு அனுப்பிய ஆளில்லா செயற்கைக்கோளின் எடை எவ்வளோன்னா ஐநூத்தி இருபத்தஞ்சு கிலோ. ஓகேங்களா? இது ஆளில்லா செயற்கைக்கோள். ஓகேங்களா? மனிதரால் கண்டறியப்படாத ஏராளமான தாவரங்கள் உயிரினங்கள் இருக்கும் இடம் எதுனா கடலுக்கு அடியிலுள்ள உயிரினங்கள் உயிரினங்களிடமிருந்து புதிய மூலக்கூறுகளை பெற முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஓகேங்களா? மனிதரால் கண்டறியப்படாத ஏராளமான தாவரங்கள் உயிரினங்கள் இருக்கும் இடம் கடலுக்கு அடியிலுள்ள உயிர் அடியிலுள்ள உயிரினங்களிடமிருந்து புதிய மூலக்கூறுகளை பெற முயற்சிகள் நடைபெற்று வருகின்றது. அம்முயற்சிகள் வெற்றி பெறும்போது எய்ட்ஸ் போன்ற உயிர்கொல்லி நோய்களுக்கும் மட்டுமல்லாமல் இனிவரும் புதிய நோய்களுக்கும் கூட தடுப்பு மருந்து வந்து கண்டறியலாமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா பெறவிருக்கும் மூன்று சிறப்புகளாக அப்துல் கலாம் எதை சொல்லியிருக்காருன்னா, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நாலந்தா பல்கலைக்கழகத்தில் இருந்தது மாதிரி வலுவான கல்வி முறை வந்து இருக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கிறாரு. அனைத்து இயற்கை வளங்களும் தீர்ந்து போயிருக்கும், ஆயினும் நாம் தயாரித்து அனுப்பிய செயற்கைக்கோள்கள் சூரிய சக்தியை பெற்று நமக்கு அளிக்கும்னு சொல்லியிருக்காரு. செவ்வாய் கோளில் மனித இனம் குடியேறி இருக்கும். அதிகபட்ச வெப்பத்தை தாங்கும் கருவிகள் கண்டறியப்பட்டால் மனிதன் சூரியனையும் கூட சென்றடையலாம். அறிவியலின் அடிப்படை என்னன்னா கேள்வி கேட்கின்ற மனப்பான்மை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஓகேங்களா? கேள்வி கேட்கணும், அறிவியலை கத்துக்கணும்னா நம்ம கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானி தான். இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள் யாரு? குழந்தைகள் தான். அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள். வியர்வை வியர்வை. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில செய்திகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சர் சி வி ராமன் மத்திய தரைக்கடல் வழியாக இங்கிலாந்துக்கு சென்ற ஆண்டு எப்போ சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு. எது வழியா? மத்திய தரைக்கடல் வழியாக. கடல் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது என சிந்தித்தவர் யாருன்னா சர் சி வி ராமன் அவர்கள் தான். சர் சி வி ராமன் தனது ஆய்வுக்கு பயன்படுத்திய பொருள்கள் எதுனா பாதரச ஆவி விளக்கு, பென்சீன் மற்றும் நிறமாலை காட்டி. ஓகேங்களா? பாதரச ஆவி விளக்கு, பென்சின் மற்றும் நிறமாலை காட்டி. சர் சி வி ராமன் ராமன் விளைவு என்னும் தமது கண்டுபிடிப்பை வெளியிட்ட நாள் எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? கடைசி நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்று தந்தது எதுனா ராமன் விளைவு தான். எது இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு முதல் நோபல் பரிசு. தேசிய அறிவியல் நாள் என கொண்டாடப்படும் நாள் எதுனா பிப்ரவரி இருபத்தி எட்டு தான். ஏன்னா அவர் எப்போ வந்து கண்டுபிடிச்சு வெளியிட்டாரோ அந்த நாளை தான் தேசிய அறிவியல் நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடி இருக்காங்க. ஓகேங்களா? லெசன் த்ரீ வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் லெசன் ஃபோர் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.